வணக்கம் மக்களே, வாங்க. தோட்டத்துக்குள்ள குளிர் தொடங்கிட்டுது. பூசணிக்காய் கொஞ்சம் கிடக்கு, பிடுங்கி வைப்போம். அப்படி விரதங்களும் முடியுது. கொஞ்சம் விரதங்கள் முடிஞ்சாதான் வேறு மச்ச சாப்பாடு சாப்பிடல. அது கொஞ்சம் நாள் விட்டா சில அழுகி போடும். பாருங்க மக்களே, பூசணிக்காய் ஒரு பூசணிக்காய் என்னோட இதுக்குள்ள ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் தொங்கி தொங்கி வளருது. விட்டா அழியுது. பார்த்தீங்க, பிடுங்கின உடனே கையோட வருது, தொட்ட உடனே எல்லாம் அப்புறம் கன்னத்தை சாப்பிட்ரு. சேதர் வாரன்னு சேதரையும் காணல. நீ எல்லாம் முடிஞ்ச அப்புறம் எனக்கு இல்லையானு வருவான். எங்க நிற்கிறானோ இல்லையா. தக்காளி தக்காளி செடியா காய்ச்சி பிடுங்கையெல்லாம் எல்லாம் அழுகி போட்டு. பூசணிக்காய் தான் நல்ல கருவாடு போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். தானே விட்டா கொஞ்சம் சின்ன தண்டோட பிடுங்கினா கொஞ்சம் இதா என்ன பிடுங்கின இதுலேருந்து கொஞ்சம் என்ன கூட காயும் பழுதா போவா. கரணு பிஞ்சும் பிடிச்சிருக்குது, பச்சையாக கிடக்குது. இப்போது நீங்க பார்க்கும்போது மிக மிக பெரிய காய் உண்டு. எனக்கே ஆச்சரியம், எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நல்ல கருவாடு போட்டு நல்ல கறி வச்சா அந்த மாதிரி தான் இருக்கும். கத்தரிக்காய், கறி மிளகா, கறி மிளகாயும் கிடக்கு. எல்லாம் கொஞ்சம் பிஞ்சு, கொஞ்சம் வெதர் கொஞ்சம் ஓகே, வெதர் ஓரளவுக்கு பரவாயில்ல. பார்ப்போம். நல்லா குளிர் வேறு மட்டும் விடுவோம் மரத்து. கறி மிளகாய் இஞ்சாலையும் கிடக்கு. பாருங்க மக்கள், உங்களோட தோட்டங்கள் எப்படி வந்திருக்குண்டா போடுங்க கொமெண்ட்ஸில். இது நம்மளோட நாடு இல்லை, வெளிநாட்டில் இப்படி வாரண்டைக்கும் கொஞ்சம் பாடுபட்டதுக்கு பரவாயில்லை. இன்னும் கொஞ்சம் கிடக்கு, நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது கொஞ்சம் பச்சையாக கிடக்கு.
பாருங்க மச்சான், என்ன பச்சையாக கிடக்கு. இந்த கொடி கொஞ்சம் நல்லா காஞ்சா அப்புறம் அதை பிடுங்கலாம், இல்லாட்டி அநியாயம் தானே. இந்த இதெல்லாம் கிடக்கு, பச்சையாக தான் கிடக்கு. இதில் கொஞ்சம் காயும். இது இப்போது குளிர் தொடங்கின உடனே பிடுங்கினது. இது ஒரு எட்டு கிலோ கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். பச்சை மிளகாயம் காய்ச்சி இருக்குது. அது கொஞ்சம் குளிர் தொடங்கி தொடங்கிக்கா பிடுங்கலாம், கொஞ்சம் பிங்காக இருக்கு பிடுங்கலாம். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு கடைசி தோட்டத்தை கடைசியாக துப்புரவு செய்ய ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் பாருங்க. இன்னொரு அஞ்சு ஆறு நாளில் நான் போடுவேன் வீடியோ. நன்றி, வணக்கம்.